அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு நாளில் நாம் துவா கேட்டு அதே நாளில் நம் அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நாம் கேட்டது கிடைத்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவா ஓதி நிச்சயம் நீங்கள் உடனடியாக பலன் காண்பீர்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த துவா என்ன, எப்படி, எத்தனை முறை ஓதணும், இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த துவாவை நாம் ஏன் ஓதணும், இதை ஓதுனா எப்படி நம் அனைத்து கஷ்டங்களும் தீரும், இதை தெரிஞ்சு ஓதுனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்மால முழு நம்பிக்கையுடன் இந்த துவாவை ஓத முடியும். அதனால முழுசா இதை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பிறகு ஓதுங்க. ஏன் ஓதுறோம், எதுக்கு ஓதுறோம் என தெரியாம ஓதுனா அதுல ஒரு ஈடுபாடு இருக்காது. நீங்க முழுசா ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஓதும்போது உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்றவர்களுக்கும் இதை நீங்க விளக்கமாக சொல்லி கொடுக்கலாம். என்னுடைய வீடியோக்குள்ள நான் பல முறை சொல்லியிருக்கேன், நமக்கு ஏற்படும் அனைத்து சோதனைகளுக்கும் முக்கிய காரணம் நாம் செய்யும் தவறுகள் தான் அப்படின்னு. அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் தானே. நாம் பல தவறுகள் செய்துவிட்டு இறுதியில் மரணம் வரும்போது தௌபா செய்து விடலாம் என பல பேர் தௌபா செய்யாமல் தொடர்ந்து தவறுகள் செய்து கொண்டே இருப்பாங்க. மரண நேரத்தில் கேட்கப்படும் தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். மேலும் யாருக்கு எப்ப மரணம் வரும் இதையும் நாம் கணிக்க முடியாது. நாம் ஏதேனும் தவறுகள் பாவங்கள் செய்து அதிலிருந்து மீண்டு தௌபா செய்யாமல் இருந்தால் இதயம் கருத்துவிடும். இதயத்தில் ஒரு பதற்றம் இருந்து கொண்டே இருக்கும். நன்மைகளுக்கான வாய்ப்பு குறைந்துவிடும். தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, ஹலால் ஹராமை பேணுவது சிரமமாக இருக்கும். தவறு செய்வது மனிதனின் இயல்பு, மன்னிப்பது இறைவனின் இயல்பு. அதனால தௌபா அதிகம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த பாவமும் செய்யாத நல்லவர்கள் கூட தொடர்ந்து தௌபா செய்ய வேண்டும். நாம் முழு இக்லாசுடன் அமல் செய்து இருப்போம் என சொல்ல முடியுமா? அதற்காகவும் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்திருந்தார்கள். ஒரு இளைஞன் வந்து, நான் பெரிய பாவி, எனக்கு ஒரு அமலை கற்றுக் கொடுங்கள் என்றார். இஸ்திக்ஃபார் செய் என பதிலளித்தார்கள். அதற்கடுத்து ஒருவர், எங்களூரில் மழையே இல்லை என்றார். இஸ்திக்ஃபார் செய் என பதிலளித்தார்கள். அதற்கடுத்து ஒருவர், சாப்பாட்டுக்கு சிரமமாக இருக்கிறது என்றார். இஸ்திக்ஃபார் செய் என பதிலளித்தார்கள். இன்னொருவர் வந்து தனக்கு குழந்தை இல்லை என்றார். இஸ்திக்ஃபார் செய் என பதிலளித்தார்கள். இன்னொருவர் வந்து எனது தோட்டத்தில் நல்ல விளைச்சலுக்கு துவா செய்யுங்கள் என்றார். இஸ்திக்ஃபார் செய் என பதிலளித்தார்கள். இன்னொருவர் வந்து எனது வீட்டில் கிணறு தோண்டுகிறேன், நீரூற்று கிட்ட வேண்டும் என துவா செய்யுங்கள் என்றார். அவரிடமும் இஸ்திக்ஃபார் செய் என பதிலளித்தார்கள். சுற்றி இருந்தவர்கள் ஆச்சரியத்தோடு எல்லாவற்றிற்கும் ஒரே பதிலா என்றார்கள்.
அதற்கு ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இது குர்ஆனில் உள்ளதுதான் என்றார்கள். நமக்கு ஏற்படும் அனைத்து கஷ்டங்களுக்கும் தீர்வாக தௌபா உள்ளது. அதை மனதில் வைத்து தினமும் தௌபா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக ஜும்மா நாளில் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். ஜும்மா நாளுக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் மறுமை நாள் நிகழப்போவதும் இந்த ஜும்மா நாளில்தான். இதை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஜும்மா வரும்போதும் இந்த ஜும்மா மறுமை நாளாக இருக்குமோ என்ற ஒரு எண்ணம் முதலில் நமக்கு வர வேண்டும். ஒருவேளை மறுமை வந்துவிட்டால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை நினைவில் வைத்து இந்த நாளில் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே அதிகமாக தௌபா செய்ய ஆரம்பிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மஹ்ரிப் வரை தொடர வேண்டும். ஜும்மா நாளில் நம் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு நேரம் இருக்கு. நாம் கேட்கும் துவாவும் இந்த நேரமும் ஒரு சேர அமைந்துவிட்டால் அல்லாஹ் நம் தௌபாவை ஏற்றுக்கொள்வான். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே நம் மற்ற தேவைகளை நாம் கேட்காமலேயே அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். அதனால உங்களுக்கு என்ன சோதனை கஷ்டம் வந்தாலும் சரி, முதலில் தௌபா செய்யுங்க. தௌபாவிற்கான துவாக்கள் பல இருக்கு. அதுல ஒவ்வொரு துவாவை ஒவ்வொரு வாரம் எடுத்து ஓதுங்க. அந்த வகையில இன்னைக்கு நான் ரொம்ப சிறப்பான ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். இந்த துவாவை ஓதுறதால நம் பாவங்களும் மன்னிக்கப்படும், வேறு இரண்டு முக்கிய நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதை துவா சொல்லிட்டு சொல்றேன். இப்ப அந்த துவாவை ஓதலாம். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்தி முஃமினவ் வலில் முஃமினீன வல் முஃமினாத். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்தி முஃமினவ் வலில் முஃமினீன வல் முஃமினாத். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்தி முஃமினவ் வலில் முஃமினீன வல் முஃமினாத். என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளராக பிரவேசித்தவர்களுக்கும் மோமினான ஆண்களுக்கும் மோமினான பெண்களுக்கும் நீ மன்னிப்பளிப்பாயாக. குறைஞ்சது ஒரு 3 முறையாவது இந்த துவாவை ஓதுங்க. பொதுவாக நாம் துவா கேட்கும்போது நமக்காக மட்டும் அல்லாமல் பிறருக்காகவும் துவா செய்ய வேண்டும்.
இதில் முதலில் நமக்காக மன்னிப்பு கேட்கிறோம், பிறகு நம் பெற்றோர்களுக்காக தௌபா கேட்கிறோம்.
குர்ஆன் பல்வேறு இடங்களில் பெற்றோருக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என கூறுகிறது. நன்மைகளிலேயே மிக சிறந்த நன்மை நாம் பிறருக்காக கேட்கும் துவா. இந்த துவாவில் நம் பெற்றோர்களுக்காக தௌபா செய்து அல்லாஹ்வின் கட்டளையையும் நாம் நிறைவேற்றி விடுவோம். அடுத்ததாக மோமினான ஆண் மற்றும் பெண் இவர்களுக்காக தௌபா கேட்கப்படுகிறது.
எவர் ஒருவர் ஆண் மற்றும் பெண் மோமின்களுக்காக பாவ மன்னிப்பு கோருகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒவ்வொரு ஆண் மற்றும் ஒவ்வொரு பெண் மோமின்களுக்கும் ஒரு நன்மையை எழுதுகிறான் என ஹதீஸ்ல இருக்கு. மேலும் ஒரு முஸ்லிம் தனது சகோதரனுக்காக அவர் இல்லாத நேரத்தில் துவா செய்தால் அந்த துவா கபூலாகும். அவரது தலையில் ஒரு மலக்கு அவனோடு இணைந்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் தன் சகோதரனுக்காக நல்லவற்றை துவா கேட்கும் போது அந்த மலக்கு ஆமீன் என்றும் அதே போல் உனக்கும் உண்டாகட்டும் என்றும் கூறுவார். சின்ன துவா தான் இது, ஆனா நமக்கு எவ்வளவு நன்மை கிடைக்குதுன்னு மட்டும் பாருங்க. இந்த ஜும்மாவின் சிறந்த நாளில் பல நன்மைகளை இந்த துவா நமக்கு அள்ளி தருகிறது. இந்த ஒரு நாளில் நமக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்குதுன்னா நிச்சயம் நம்முடைய அனைத்து சோதனைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். நம் கஷ்டங்கள் தீரும் அந்த நாள் இன்றாக கூட இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால இந்த துவாவை இந்த நாள் முழுக்க உங்களால் முடிஞ்ச அளவு ஓதி பிறகு உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை ஆக வேண்டி இருக்குன்னா அதையும் கேட்கலாம். நிச்சயம் அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். தினமும் தௌபா செய்யும் வழக்கமுள்ளவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.